வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் பராபவ வருஷம் 5127வது வருடம் முழுவதும் பற்றிய முழு விளக்கம் இதன் தலைப்பிலே இன்றைய தினம் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அடியேனுடைய அன்பு இதயங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பராபவ தமிழ் வருஷம் 5127 முழுவதும் பற்றிய முழு விளக்கம் தலைப்பு. இந்த வீடியோ பதிவானது வரவிருக்கும் பராபவ தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை எப்படி இந்த வருடம் முழுவதும் இருக்கும், அதாவது சுப முகூர்த்தங்கள் மற்றும் நவநாயகர்கள், இந்த வருடத்தினுடைய மழை மற்றும் மேஷ சங்கராந்தி மகர சங்கராந்தி எப்படி இருக்கிறார்கள், இந்த வருஷத்தில் நவநாயகர்கள், நவக்கோள்கள், நவக்கிரகங்கள் யார் யாரெல்லாம் பயிற்சியாகிறார்கள் என்ற பற்றியெல்லாம் ஒவ்வொன்றாக இன்று முதல் சொல்ல இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய தினம் இந்த பராபவ வருஷத்தினுடைய வெண்பா, இதை பற்றிய முழு விளக்கம் தான் இன்றைய தினம் சொல்ல இருக்கின்றோம். ஏன்னா இந்த வருஷத்துக்கு முழுக்க என்ன வெண்பாவோ இதை ரிஷிகள் இதை எழுதியிருக்கா, இப்படித்தான் இருக்கும் இந்த வருஷம் முழுக்கமும் அப்படின்ட்டு. இந்த வருஷத்துடைய வெண்பா என்னன்னாக்கா, மிக்க பராபவத்தின் மேதினியிற் பின்மழை யதக்க பசு கடழைக்குமே இக்குப்பலிக்காது நான்கு வகை பல்லுயிர்க்கும் இன்பமானது கலிக்காதனவே கருத்து கருது. இதெல்லாம் சொல்லிருக்கா ரிஷிகள் இதை எழுதியிருக்கா. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த பராபவ தமிழ் வருஷம் பின்மழை தாமதமான மழையானது பொழியும், மழையானது குறைவாக இருக்கும்னு அர்த்தம். அதாவது என்னன்னா, மழைக்காலங்களில் மழை பொழியாமல் மற்ற காலங்களில் மிகவும் குறைவான மழையானது இருக்கும் அப்படின்றது தான் அர்த்தம். இரண்டாவதாக கோமாதா பசுக்களுக்கு தீவனமானது குறையும். அதாவது கோமாதா இருக்கு, பசுக்கள் இருக்கு, அந்த பசுக்கள் ஏகப்பட்டதாக உற்பத்தி ஆகிடும். அது ஏகப்பட்டதாக உற்பத்தி ஆகிறதுனால அந்த கோமாதாவிற்கு ஆகாரமாக சாப்பிடக்கூடிய புல், வைக்கோல், பொட்டு, தவிடு, புண்ணாக்கு இவையெல்லாம் அந்த கோமாதா பசுமாட்டுக்கு கிடைக்காது என்று இதனுடைய அர்த்தம். மூன்றாவதாக நான்கு வகையான உயிரினங்களுக்கு, நான்கு வகையான உயிரினங்கள்னா என்னென்ன? அதாவது புழு, பூச்சி, விலங்கினங்கள் மற்றும் மனிதர்கள். அதாவது ஊர்வன, பரப்பன, தவழ்வன, நடப்பன. ஊர்வனா என்ன? ஊர்ந்து போகிற புழுக்கள், ஊர்ந்து போகிற ஜலத்துலலாம் ஊர்ந்து போகிறது பட்டேல, அந்த விதமான அதாவது கடல்லெல்லாம் மீந்து ஊர்ந்து போகும் உள்ளே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜந்துக்கள், பறவைகள், பறக்கக்கூடிய பறவைகள். தவழ்வனன்னா என்ன? மரம், செடி, கொடிகள். அது எப்படியா இருந்தால் எல்லா மரத்தையும் காற்றடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது நம்மளை தவழ்ந்துட்டு போகும். அப்போ என்ன ஆகுனாக்கா அந்த மரம் அப்படியே கீழே சாஞ்சி தவழ்ந்து போய் நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்கும் உயிர் இருக்குன்றா. தவழ்வன. நடப்பன, நடக்கக்கூடிய விலங்கினங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கே தெரியும், ஆடு மாடு கோழி, பன்றி, சிங்கம், புலி, யானை எல்லாமே நடக்கக்கூடியது தான். அதிலேயே தான் மனிதர்களும் இருக்கா. மனிதர்களும் அதில் தான் அடக்கம்னு சொல்கிறா. அந்த மனிதர்களில் வந்து 4 வர்ணக்காரர்கள் இருக்கலாம். யார் யாருன்னா பிராமணர், க்ஷத்திரியர், வைசியர், சூத்திரன்ற 4 வர்ணக்காரர்கள் தான் மொத்தம் ரிஷிகள் சொல்கிறது. ஆனால் கலியுகத்தில் ஏகப்பட்டதாக ஜாதிகள் உருவாகும். ஜாதிங்கிறதே கிடையாது, இந்த வர்ணம்ன்றான் பேர். இதிலேயே உட்பிரிவுகள்லாம் நிறைய வரும் அப்படின்னுட்டு அதே ரிஷிகள் எழுதியிருக்கா, கலியுகத்தில் இப்படித்தான் இருக்கும் அப்படின்ட்டு, மனிதனால் உருவாக்கப்படும்னு. ஆனால் இந்த 4 வர்ணக்காரர்கள் தான் மனிதனாக பிறந்தவன். இந்த 4 வர்ணக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் இன்பமானது இருக்காது. அதாவது இன்பமானது குறைவாக இருக்கும். இப்போ இன்பம்னா என்ன? ஒவ்வொருத்தரோட மனசுலேயே ஒவ்வொரு ஆசை இருக்கும். நம்ம குழந்தைகளை நல்லா வளர்க்கணும், அந்த குழந்தைகளுக்கு படிப்பை வந்து மேல் படிப்பு படிக்க வைக்கணும், அந்த குழந்தைகளுக்கு உத்தியோகமானது கிடைக்கணும், அந்த குழந்தைகளுக்கு விவாகமானது பண்ணணும், நம்ம நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், கார், பங்களா, எல்லா விதமான ஆடம்பர ஆசைகள்லாம் நிறைய இருக்கும். தங்கம் வாங்கணும், வயிறு அட்டிகையாக போட்டுக்கணும் அப்படின்றதெல்லாம் மனுஷனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசையானது நிறைய இருக்கும். அது இயல்பானது, அவளுக்கு மனசில் தோன்றது அது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆசைகள் இவை அனைத்துமே, அதாவது விவாகம் ஆறுது, விவாகம் ஆகிட்டு உடனே வந்து குழந்தை பாக்கியம், சத்சந்தான பாக்கியம் இல்லை, அந்த சத்சந்தான பாக்கியமும் குறைவாக இருக்குமா. அனைத்து விதமான இன்பங்களும் குறைவாக இருக்கும். நாம் நினைக்கிறது எதுவுமே இந்த வருஷத்தில் அவ்வளவா நடக்காதுன்றது தான் இதனுடைய அர்த்தம். ஆனால் அதிலேயே சொல்கிறது தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்கிறதுன்னா, நாம் பிறந்தபோது ஜனனம் எடுத்த காலத்தில் நமது ஜாதகத்தில் தற்போது சுபக்கிரக தசாவானது நடக்குமேயானால், சுபக்கிரகங்கள்னா யாரு?
நவகோள்கள், நவகிரகங்களில் சுபகிரகமாக இருக்கிறதெல்லாம் யார்? சந்திரன், குரு, புதன், சுக்கிரன் ஆகிய இந்த சுப கிரகங்களினுடைய தசாவானது தற்போது உங்களுக்கு நடக்குமே ஆனால் நிச்சயமாக கண்டிப்பாக தாங்கள் நினைக்கக்கூடிய காரியமானது 50% கைகூடும். மீதி 50% இந்த வருஷத்தினுடைய பலன் பிரகாரம் நடக்கும். ஆனால் 50% உங்களுக்கு கூடுதலாக இதனுடைய பலன் கிடைக்கும். ஆனால் முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த சுபகிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடமானது எப்படி அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று முதலில் பார்க்க வேண்டும். அதன் பிரகாரம் தான் பலன் நடக்கும். நீங்கள் சொல்லிட்டு ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்கலையேன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இவ உக்காண்டிருக்கிற இடம் எப்படி, இவங்களோட கிரக சேர்க்கை எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். அதே சமயம் தற்போது தங்களுக்கு அசுப கிரகங்களின் தசா நடக்குமே ஆனால், அசுப கிரகங்கள்னா என்ன, யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. இவாளோட தசை உங்களுக்கு நடக்கிறது இப்போ அப்படின்னா இந்த வெண்பாவில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம்தான் நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு இந்த பராபவ தமிழ் வருஷத்தினுடைய வெண்பா பலனானது யுகங்கள்லாம் தோன்றத்துக்கு முன்னாலேயே எழுதியாச்சு ரிஷிகள். அதாவது கிருத யுகத்திலையும் இப்படி தான் இருக்கும், ஒவ்வொரு வருஷத்துலையும் இதே தான் வந்துட்டுருக்கும். ஒவ்வொரு யுகத்துலேயும் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்போ கலியுகத்தில் நடக்கிறது இப்படி தான் இருக்கும்னு எழுதியிருக்கா. இது இந்த கலியுகத்தில் மட்டும்தான் நடக்கிறதா? இல்லை, கிருதயுகத்துலேருந்து நடக்கிறது, இன்றைக்கி நேத்திக்கு நடக்கலை. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இணையங்களும் இன்பர்களும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பராபவ தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை முழுவதும் இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.